பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர், உதவித் தலைவர், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் ஆகியோர் இங்குள்ளோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் முழுக்க முழுக்க பேசப்போவது தற்போது இந்தியாவெங்கும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்ற பல்கலைக்கழகத்தில் உள்ள உயர் கல்வி நிலையங்களில் காட்டப்படும் வேற்றுமைகளுக்கு எதிராக இயற்றப்பட்ட விதிகள் 2026 இவை பற்றியதாகும். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சிகளின் நோக்கமும் எண்ணமும் என்ன இலவசம் கொடுக்கலாம், மக்களை எதை சொல்லி ஏமாற்றலாம் என்று சதா காலமும் ஓட்டு வங்கி அரசியல் நடத்தும் தமிழக அரசியல் தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் ஓபிசி சமுதாய மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கும் இழைத்து வரும் அநீதிகளை பற்றி, குறிப்பாக தற்போது ஓபிசி இளையோர் மாணவர்களை காப்பாற்ற பல்கலைக்கழக மானியக் குழு ஜனவரி 13ஆம் தேதி கொண்டு வந்த Promotion of Equity in Higher Education Institutions Regulation 2026, இதில் உயர் கல்வி நிலையங்களில் ஓபிசி மற்றும் தாழ்த்தப்பட்ட சமுதாயங்களைச் சேர்ந்த மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் ஆகியோர் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் அவர்கள் உயர்கல்வி கற்கும் சூழ்நிலையை இந்த விதிமுறைகள் உருவாக்கியது. ஏன் இந்த விதிமுறைகள் என்றால், கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில் PhD மாணவர் ரோஹித் வெமுலா தற்கொலை செய்து கொண்டார். அதே போல் மும்பையில் மகாராஷ்டிராவில் பயல் தலத்வி என்ற மருத்துவக் கல்லூரி மாணவர் தற்கொலை செய்து கொண்டார். இது மாதிரி எத்தனையோ தற்கொலைகள். இதற்கு காரணம் அக்கல்வி நிலையங்களில் முன்னேறிய சமுதாய மாணவர்கள் இவர்களை செய்த கேலிகள், கிண்டல்கள், நிர்வாகம் கொடுத்த மன அழுத்தங்கள் ஆகியவையே. இந்த காரணங்களால் பல மாணவர்கள் உயிரிழக்கவே ரோஹித் வெமுலா மற்றும் தத்வி ஆகியோரின் தாயார்கள் இந்திய உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு செய்தார்கள். தங்கள் குழந்தைக்கு ஏற்பட்ட இந்த கொடுமை இனி உயர்கல்வி நிலையங்களில் நிகழக்கூடாது என்பதே அவர்களின் கோரிக்கை. ஆக இந்த மனுக்கள் மீது கடந்த 2025 செப்டம்பரில் இந்திய உச்சநீதிமன்றம் பல்கலைக்கழக மானிய, அதாவது UGC இவர்களை ஏன் இது சம்பந்தமாக மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சம உரிமை வழங்கக்கூடிய விதிகளை இயற்றவில்லை என்று கேட்டதன் விளைவாகத்தான் ஜனவரி 13இல் யுஜிசி இந்த வேற்றுமைகளுக்கு எதிரான விதிகள் 2026ஐ இயற்றியது. இந்த விதிகள் இயற்றப்பட்டதற்கு முழு முழு காரணம் உயர்கல்வி நிலையங்களில், குறிப்பாக மத்திய அரசின் நேரடி உதவி பெறும் நிலையங்களில் இந்த மாணவர்களுக்கு முதலில் அட்மிஷன்கள் இல்லை. அட்மிஷன்கள் கிடைத்து அவர்கள் அந்த உயர்கல்வி நிலையங்களுக்கு சென்றாலும், ஐஐடி, ஐஐஎம், ஐஎஸ்சி போன்றவர்களுக்கு சென்றாலும் அங்கே அவர்கள் படிப்பை தொடர முடியவில்லை. ஆகவே அங்கு அவர்களுக்கு இழைக்கப்படும் மன அழுத்தங்கள், கேலி, கிண்டல், நிர்வாகம், பேராசிரியர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் டிஸ்கிரிமினேஷன் ஆகியவற்றை தடுத்து இந்த மாணவர்கள் நல்ல அமைதியான பாதுகாப்பான சூழ்நிலையில் உயர்கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ரெகுலேஷன் 2026 இயற்றப்பட்டது. ஆனால் இது யாருக்கும் எதிராக இல்லாமல் இருந்தும் மண்டல் கமிஷனுக்கு எப்படி வட இந்தியா எங்கும் கொந்தளிப்பு ஏற்பட்டதோ அதே மாதிரி இதற்கும் வட இந்தியா எங்கும் மாணவர்கள், குறிப்பாக முன்னேறிய சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்களும் அதற்கு ஆதரவாக பல அரசியல் கட்சிகளும் அதன் தலைவர்களும் ஓரிரு முதல்வர்கள் கூட ஆதரவளித்து இந்த விதிமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும், இது அகற்றப்பட வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தனர். ஆனால் இந்த விதிமுறைகள் வந்தவுடன் இந்த SFRBC என்ற எங்களது பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் சார்பில் அதை வரவேற்று அதை உடனடியாக அமல்படுத்தவும், இதை அரசோ யூஜிசியோ எந்த விதத்திலும் நீர்த்து போகாமல் திருத்தம் செய்யாமல் இவற்றை அமல்படுத்த வேண்டும் என்று எங்களது சமூக ஊடகங்கள் obcrights.org மற்றும் OBC சமுதாய ஊடகங்கள் அனைத்திலும் நாங்கள் பல்வேறு வீடியோக்களையும் பல்வேறு இன்ஸ்டாகிராமில் செய்திகளையும் போட்டோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக 2 நாட்களுக்கு முன்பு வழக்கம் போல் முன்னேறிய சமுதாயத்தின் சீனியர் அட்வொகேட்ஸ் 5 பேர் அவர்கள் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கவே உச்சநீதிமன்றத்தில் இத்தகைய விதிமுறைகள் ஜாதி வேற்றுமைகளையும் இதை தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கும் என்று கூறி இந்த அனைத்து விதிமுறைகளையும் அமல்படுத்துவதிலிருந்து நிறுத்திவிட்டனர். ஆக இத்தகைய OBC தாழ்த்தப்பட்ட சமுதாய மாணவர்களுக்கு உயிரளிக்கக்கூடிய, பாதுகாப்பு தரக்கூடிய, அவர்கள் அமைதியாக கல்வி கற்கக்கூடிய பல மாணவர்களை பலி கொடுத்து நாம் பெற்ற இந்த உரிமையை யாரும் தமிழகத்தில் உள்ள எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் எந்த அரசியல் கட்சியும் வரவேற்கவும் இல்லை. உச்சநீதிமன்றம் அதை தடை செய்த போது அதை கண்டிக்கவும் இல்லை.
இதே கட்சிகள் தான் 1950 முதல் 1992 வரை ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்காத போது எந்த விதமான உறுதியான போராட்டங்களையும் எந்த விதமான உறுதியான முயற்சிகளையும் எடுக்கவில்லை. ஆனால் அப்போதும் மண்டல் கமிஷன் அறிக்கை அமல்படுத்தப்பட்ட போது உயர்ஜாதி மாணவர்கள், உயர்ஜாதி மக்கள் போராடினார்கள். மீண்டும் EWS பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட போதும் பேரளவுக்கு இங்கிருக்கும் சில கட்சிகள், இங்கிருக்கும் ஆளுகின்ற அரசாங்கம் உட்பட பெயரளவுக்கு ஒரு அறிக்கையை விட்டுவிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்காடி விட்டு ஒன்றும் செய்யவில்லை. எங்களது கோரிக்கை எல்லாம், எங்களது வேதனை எல்லாம் ஓபிசி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருக்கும் இவர்கள் அந்த மக்களில் குறிப்பாக இளையோரில் மாணவர்களுக்கு அவர்களது பாதுகாப்பு, அவரது உயர்கல்வி கற்க, அவர்கள் அமைதியான சூழ்நிலையில் படிக்க, அவர்களுக்காக உச்சநீதிமன்ற அறிவுரையின் பேரில் கொண்டு வரப்பட்ட ஒரு விதிகளை வரவேற்கவும் இல்லை, அது இப்பொழுது தடுத்து நிறுத்தப்பட்ட போது அதை ஆட்சேபிக்கவும் இல்லை. ஆனால் வட இந்தியாவில் உள்ள அனைத்து முன்னேறிய சமூகத்தினரும் ஒன்று சேர்ந்து அங்கிருக்கும் கட்சியினர் உட்பட முதல்வர் உட்பட போராடுகிறார்கள். யார் போராடினாலும் போராடாவிட்டாலும் வரவேற்றாலும் வரவேற்காவிட்டாலும் ஓபிசி சமுதாய கூட்டமைப்பு உறுதியாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஓபிசி மக்களுக்கும் அவர்களது கல்வி, அவர்களது உயர் கல்வி, அவர்களது அரசு வேலை வாய்ப்பு, அவர்களது சமூக அந்தஸ்திற்காக நாங்கள் என்றும் அரசியல் சார்பின்றி சமர்ப்பணத்துடன் போராடுவோம் என்பதை ஊடக வாயிலாக அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்வதே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் நோக்கம். நன்றி, வணக்கம்.